ஏட்டை தவிர்த்து என் எண்ணமெலாம் எய்த ஒளி தந்து யான் வனைந்த பாட்டை புனைந்து பரிசளித்த பரம ஞான பதிகொடியே சேட்டை தனி பேர் அருட்செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்க கோட்டை கொடியே ஆனந்த கொடியே அடியேன்கு அருளுகவே. ஏட்டை தவிர்த்து என் எண்ணமெலாம் எய்த ஒளி தந்து யான் வனைந்த பாட்டை புனைந்து பரிசளித்த பரம ஞான பதிகொடியே சேட்டை தனி பேர் அருட்செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்க கோட்டை கொடியே ஆனந்த கொடியே அடியேன்கு அருளுகவே.